Looking to buy or sell home, residential plots, farmland, commercial property? We are here to help. Contact us today. Alpha Land Connect, connecting you to the right land.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சமீபத்தில் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய செய்தி என்னன்னா, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதை பத்தி தான் பெருசா பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த sengottaiyan வந்து ஊழலே செய்யாதவர், ஒரு கரைப்படியாதவர், ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரிலாம் நெட் ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து பேசியிருக்கார். இப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி தோணுது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துல sengottaiyan அவர்கள் சேர்ந்ததுனால தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை கைப்பற்றிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும். இந்த ஊடகங்களும் அதை தான் தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டே இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையம் என்ற சட்டமன்ற தொகுதியில எட்டு முறை ஒரே தொகுதியில எம்எல்ஏவாக இருந்தவர் sengottaiyan அவர்கள். இப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, sengottaiyan அவர்கள் ஒரே தொகுதியில எட்டு முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அந்த தொகுதியில் அவர் நல்லது செஞ்சதுனால தானே அந்த தொகுதியினுடைய மக்கள் எல்லாம் அவரை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வரும். அது மட்டும் இல்லாம வேளாண் துறையினுடைய அமைச்சராக sengottaiyan இருந்திருக்காரு. தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சராக sengottaiyan அவர்கள் இருந்திருக்காரு. வனத்துறையினுடைய அமைச்சராகவும் sengottaiyan அவர்கள் இருந்திருக்காரு. இப்ப ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஊழல் கரைபடியாத ஒரு அமைச்சர் அதிமுக அப்படின்னா அது sengottaiyan தான் அப்படின்னு சொல்றாரு. அதிமுகவே ஒரு ஊழல் படிந்த கட்சி தான், இதை யாராலையும் மறுக்க முடியாது. எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலும் ஊழல் இருந்தது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்திலும் ஊழல் இருந்தது. இதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் கைதான செய்தி அனைவருக்குமே தெரியும். எடப்பாடியுடைய ஆட்சி காலத்துல மட்டும் ஊழல் இல்லாமல் இருந்ததா? எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்திலும் மிகப்பெரிய ஊழல்கள் இருந்தது, மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளும் இருந்தது. இதெல்லாம் யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் sengottaiyan அவர்கள் மிகவும் நேர்மையான அதிக ஒரு அமைச்சராக இருந்தார்னு ஃபெலிக்ஸ் சொல்வதை பார்க்கும்போது சிரிப்பாக வருது. அப்ப என்ன நம்ம சொல்ல வரோம்னா, இந்த அமைச்சர் sengottaiyan ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி அப்படின்னு நம்ம குற்றச்சாட்டுல அவர் ஊழல்வாதி என்று நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கு. அமைச்சர் sengottaiyan அவர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் போக்குவரத்து துறையில அமைச்சராக இருக்கார். தொண்ணூத்தி ஒன்றுல அதிமுக ஆட்சிக்கு வரும்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக வெற்றி பெறாரு. தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறுல போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த sengottaiyan அவர்கள் மேல போக்குவரத்து துறையில இந்த பேருந்துகளுக்கு உதிரி பாகங்கள் வாங்குவதற்காக அவர் டெண்டர் விடுத்து அந்த உதிரி பாகங்களை வாங்கினதுல கிட்டத்தட்ட பல கோடி ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அது நீதிமன்றம் போய் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு விட்னஸ் வந்து அவருக்கு எதிராக சாட்சி சொன்னாங்க. அப்படி இருந்த வழக்குல ஆறுமுக பெருமாளுங்கிற நீதிபதி வந்து இந்த வழக்கில் தீர்ப்பு சொன்னார். அது மட்டும் இல்லாம நான்கு ஆண்டுகள் வந்து கடுங்காவல் தண்டனையும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் கொடுக்கப்பட்டது.
அப்ப ஏன் sengottaiyan சிறைக்கு போகல? அப்ப ஏன் sengottaiyan வந்து அமைச்சர் பதவி கொடுக்கலன்னு நீங்க கேட்கலாம். ஆனால் ஆறு ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள்? ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்ட ஒருவர் தான் sengottaiyan. இந்த sengottaiyan வந்து ஊழலே பண்ணல, ரொம்ப நேர்மையான அதிகாரின்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் இதே sengottaiyan அவர்கள் வனத்துறையினுடைய அதிகாரியாக, வனத்துறை இருக்குல்ல ஃபாரஸ்ட், அந்த வனத்துறையினுடைய அதிகாரியாக இருக்கும்போதே ஒரு சம்பவம் நடைபெற்றது. எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். வாச்சாத்தி அப்படின்னு சொன்னாலே அந்த வாச்சாத்தியில நடைபெற்ற அந்த வன்கொடுமை சம்பவம் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும்ல. அந்த வாச்சாத்தியில தொண்ணூத்தி ரெண்டுல தருமபுரி மாவட்டத்துல வாச்சாத்திங்கிற ஒரு கிராமத்துல அந்த மலையடி வாரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்களை கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஐந்து அதிகாரிகள், அதாவது வனத்துறை அதிகாரிகளும் நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் அந்த கிராமத்துக்குள்ள சென்று அங்க இருக்கக்கூடிய பெண்களை அடித்து உதைத்து கிட்டத்தட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்து அவர்களை பாலியல் துன்புறுத்தல் செய்து அந்த கிராம மக்களையே மரத்துல கட்டி வச்சு அடிச்சு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அது பேசப்பட்டது. அப்போது வனத்துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் இந்த sengottaiyan. இன்னைக்கு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு சொன்னார்ல, நல்லவர் வல்லவர் ஊழலே செய்யாத ஒரு அதிகாரின்னு, அந்த sengottaiyan தான் அப்போது வனத்துறை அதிகாரி. அப்போது sengottaiyan அவர்கள் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வாச்சாத்தி வன்கொடுமை சம்பவம் என்பது தவறானது, எல்லாரும் தவறா நினைக்கிறீங்க, இதெல்லாம் ஒன்றுமே நடைபெறல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வாச்சாத்தி சம்பவத்துல அவர் சொல்றாரு, அதிகாரிகளை வந்து கட்டி வைத்து அந்த கிராம மக்கள் அடித்தாங்க, காவல்துறை அதிகாரிகளை கட்டி வைத்தாங்க, அவர்களிடமிருந்து பல டிராக்டர்கள் பறிமுதல் செய்யப்பட்டது, சந்தன மரக்கட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் வீரப்பனுக்கு துணையாக இருந்தாங்க அவங்க, அவர்கள் தான் காவல்துறை அதிகாரிகளையும் வனத்துறை அதிகாரிகளையும் தாக்குனாங்க அப்படின்னு சொல்லி பொய் வழக்குகளை அந்த மக்கள் மீது, அந்த மலைவாழ் மக்கள் மீது போட்டு மிகப்பெரிய ஒரு வன்கொடுமை சட்டத்தை செய்தவர் இந்த sengottaiyan அவர்கள். இதை யாராவது மறுக்க முடியுமா? ஆனால் அம்பேத்கரை கொள்கை தலைவராக வைத்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இந்த வன்கொடுமை சட்டத்தின் போது அப்போது வனத்துறை அதிகாரியாக இருந்து அந்த மக்களுடைய பாதிப்புக்கு முழு காரணமாக துணை நின்ற sengottaiyanஐ ஏற்குதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப என்ன நீங்க அம்பேத்கரை கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க? இந்த தொண்ணூத்தி ரெண்டுல நடந்த வாச்சாத்தி வன்கொடுமை சம்பவம் எத்தனை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு, விஜயினுடைய ரசிகர்களுக்கு, இந்த தற்கொலைகளுக்கு தெரியும்? தற்கொலைகளுக்கு என்ன தெரியும்னா, ஜூன் மாதம்னா இருபதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதினா எங்க தளபதியோட பிறந்த நாள்னு சொல்லுவான். அதே ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த வாச்சாத்தி வன்கொடுமை நடைபெற்றது தொண்ணூத்தி ரெண்டுல. இது எந்த vijay ரசிகனாகவும் தெரியுமா? இல்ல விஜய்க்கே முதல்ல தெரியுமா? பத்திரிகையாளர்கள் மைக்க நீட்டினால காரினுடைய கண்ணாடிகளை, அந்த கண்ணாடி கதவை மூடிக்கொண்டு ஓடக்கூடிய ஆளு தான் vijay. அப்படிப்பட்ட vijay இதை பத்தி பேசுவாரா? கொள்கை தலைவராக நீங்க அம்பேத்கரை வச்சிருக்கீங்களே, இப்ப இந்த வன்கொடுமை சட்டம் இந்த வன்கொடுமை சம்பவம் நடைபெற்றதுல இதுக்கு முழு காரணமாக துணை நின்ற வனத்துறை அமைச்சராக இருந்த sengottaiyan இந்த கட்சியில சேர்த்துக்கிட்டார்ல, இவர் எப்படி இப்ப மனித புனிதராக மாறிவிட்டாரா? ஊழலே செய்யாதவராக மாறிவிட்டாரா? அப்ப ஒரு ஊழல்வாதியாக இருந்து ஆறு ஆண்டுகள் தேர்தலில் நிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்ட இந்த sengottaiyan தமிழக வெற்றி கழகம் வந்ததுனால ஒரு மாற்று அரசியலா? மீண்டும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வரும்போது sengottaiyan மீதான வழக்குகளை ரத்து செய்யறாங்க, போதிய சாட்சியங்கள் இல்லைன்னு. அப்ப இதுக்கெல்லாம் vijay என்ன பதில் சொல்லுவாரு? இல்ல இதுக்கு ஃபெலிக்ஸ் அவர்கள் பதில் சொல்லுவாரா? அப்ப என்னன்னா, உங்களுக்கு ஒரு சினிமா மோகம். ஒரு நடிகன் சினிமாவில் நடித்து விட்டு ஒரு புகழ் பெற்றால், அவன் உச்சமாக வந்துவிட்டால் உடனடியாக அவனை ஆதரிப்பது, அவனை தலைவனாக கொண்டாடுவது. யார் தலைவன் முதல்ல இந்த மண்ணுக்கு? உங்களுடைய பிரச்சனைக்கும் உங்களுடைய எல்லா துயரங்களுக்கும் உங்களுடன் இருந்து உங்களுடைய விடுதலைக்காக ஒருவன் போராடுகிறான்ல, அவன் தான் தலைவன். தலைவன் என்ற பேருக்கே தகுதியற்ற ஒரு நபர் vijay. அப்படிப்பட்ட விஜயை நீங்கள் வந்து கட்சியினுடைய தலைவராக வைத்துக் கொண்டு போறீங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்குமே ஒரு கர்வம் இருக்கும். என்ன கர்வம் தெரியுமா? நாங்கள் விஜயை விட, விஜயினுடைய ரசிகர்களை விட, விஜயினுடைய கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை விட அரசியலில் மூத்தவர்கள். எங்களுக்கு தெரிந்த அரசியலில் பாதி இல்ல ஒரு விழுக்காடு கூட விஜயினுடைய ரசிகர்களுக்கு, ஏங்க விஜய்க்கே தெரியாதுங்க, விஜய்க்கே தெரியாது. vijay கிட்ட நீங்க போய் மைக்கை நீட்டி வாச்சாத்தி வன்கொடுமை சம்பவத்தை பத்தி சொல்லுங்கன்னு கேளுங்க. vijay சொல்லிட்டாருன்னா நான் அந்த காணொலி போடுறதே விட்டுறேன். vijay சொல்லுவாரா சொல்லுங்க? இல்ல vijay வந்து ஏத்துக்கிறாரா? அதிமுக வந்து யாருமே ஊழல் செய்யல, அதிமுக ஒரு நல்ல கட்சின்னு vijay ஏத்துக்கிறாரா சொல்லுங்க? அப்ப என்னன்னா அவர் பேசவே மாட்டாரு, அதிமுக பத்தி பேச மாட்டார், திமுக பேசுவார், பாஜக பேசுவாரு. ஆனாலும் பாஜகவினுடைய கைகூலியாக vijay செயல்படுவார். இப்ப பாஜக இருந்தவங்க எத்தனையோ பேர் வந்து விலகி வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர்றாங்களாம். இப்ப பாஜக இருக்கிற வரைக்கும் அவங்க தப்பு செய்யறவங்க, ஊழல் பண்றவங்க, கொள்ளடிக்கிறவங்க. இங்க வந்துட்டாங்கன்னா மனித புனிதரா மாறிடுறாங்க. எப்படி அதிமுகவில் இருந்து சேகர் பாபு வெளியே வந்து திமுக இணைஞ்சாருன்னா அவர் மனித புனிதராக மாறிவிட்டாரோ, செந்தில் பாலாஜி எப்படி அதிமுகவில் இருந்து திமுக வந்தவுடனே மனித புனிதராகிட்டாரோ, எப்படி K K S S R அவர்கள் அதிமுகவில் இருந்து திமுக வந்தவுடனே மனித புனிதராகிட்டாரோ, அதே போலதான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணுது, ஊழல் செய்த கட்சியிலிருந்து ஒருவர் வந்தால் அவரை உடனே இங்க சேர்த்துக்கிறது. இப்ப எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கான் sengottaiyan வந்துட்டாரு, நான் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய பலமாயிடுவேன். ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்லுவேன், என்னன்னா அரசியல் என்பதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். sengottaiyan அவர்கள் இன்னைக்கு வந்து விட்டார். இன்னைக்கு நான்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பு அவர்களிடம் வழங்கப்பட்டிருக்கு, அவருக்கு முக்கிய பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் அவருடைய ஆதரவாளர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கேட்பாரு. அப்ப தமிழக வெற்றி கழகத்துல இத்தனை நாட்களாக உழைத்தவன் என்ன தெரியுமா பண்ணுவான், அந்த வேட்பாளர்களை அறிமுகம் பண்ணும்போது அப்ப நடக்கும் பாருங்க பிரச்சனை. கோபிச்செட்டிப்பாளையத்துல நான் உழைச்சேன், எனக்கு சீட்டு தரல. ஈரோட்ல நான் உழைச்சேன், எனக்கு சீட்டு தரல. பவானில நான் உழைச்சேன், எனக்கு சீட்டு தரல. சேலத்துல நான் உழைச்சேங்க, பல லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணேங்க விஜய்க்காக, எனக்கு சீட்டு தரலன்னு அப்ப வருவான் பாருங்க பிரச்சனை. அப்ப அரசியல் சூடு ஆரம்பிக்கும். இதெல்லாம் தெரியாம இன்னைக்கு sengottaiyan வந்துட்டாரு, அடுத்து திலகபாமா முன்னாள் எம்பி வந்துட்டாங்க, பாஜக இருந்து ஒருத்தவங்க வந்துட்டாங்க, பாஜகவினுடைய காங்கிரஸ் பாஜகவினுடைய பாண்டிச்சேரி மாநில தலைவர் வந்துட்டாருன்னு நீங்கள் இன்னைக்கு தற்பெருமை அடித்துக் கொள்ளலாம். ஆனால் உழைக்கக்கூடிய உங்களை நிராகரிக்கப்படும் போதுதான் தெரியும் இந்த அரசியல் ஆபத்தானது என்று.
எப்படி ஒரு திமுக இந்த மண்ணுக்கு ஒரு விஷமோ அதே போல ஒரு விஷம் தான் தமிழக வெற்றி கழகம். ஒரு விஷம் எப்படி இன்னொரு விஷத்தை முறியடிக்கும்? விஷத்துக்கு மாற்று விஷத்தை முறியடிக்கக்கூடியது மருந்து தான். அந்த மருந்தாக நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்காக உழைக்கிறது, இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகிறது. இன்னைக்கு vijay சொல்றாரு, நான் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைக்காக நான் நிற்பேன், ஈழத்தமிழர்களும் எங்களுடைய தமிழர்கள் தான், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் தாங்கிறாரு. தேசிய தலைவர், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு தலைவன் உண்டென்றால் அது தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் தான். அந்த தலைவனுடைய பிறந்த நாளுக்கு ஒரு பதிவு, ஒரு பதிவு எக்ஸ்தலத்துல போறாரு, ஒரே பதிவு. போன மாவீரர் நாளுக்கு போட்டிருந்தாரு, மாவீரர் போற்றுதும் மாவீரர் போற்றிருந்தோம். இந்த மாவீரர் நாள் நிகழ்வை முன்னெடுத்தாரா? தலைவனுடைய பிறந்த நாளை முன்னெடுத்தாரா? இல்ல திமுக முன்னெடுத்ததா, அதிமுக முன்னெடுத்ததா, பாஜக முன்னெடுத்ததா? யாரும் முன்னெடுக்க மாட்டான். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அதை முன்னெடுத்தது. அது மட்டும் இல்லாமல் Tamil Nadu முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் தங்களுடைய குருதியை தானமாக கொடையாக வழங்கினார்கள். எந்த குருதியை சிந்தி இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக எங்கள் மாவீரர்கள் போராடினார்களோ, எந்த மண்ணினுடைய விடுதலைக்காக எங்கள் தலைவர் தன்னுடைய குடும்பத்தையே தியாகம் செய்தாரோ, அந்த தலைவனுடைய பிறந்த நாளில் எங்கள் குருதியை நாங்கள் கொடையாக அளிக்கிறோம் என்று Tamil Nadu முழுக்க நாம் தமிழர் கட்சி குருதி கொடை பாசறை குருதியை கொடுக்குறான். நேற்று கூட காரைக்குடியில நடந்த மாவீரர் நாள் நிகழ்வுல நாம் தமிழர் கட்சியினுடைய முகப்புல அந்த என்ட்ரன்ஸ்ல, அந்த நுழைவாயில்ல, அந்த நுழைவு வாயில்னு சொன்னாலே பல பேருக்கு தெரியாது, என்ட்ரன்ஸ் தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அங்க வலதுபுறம் ஒரு முகாமிடப்படுகிறது. அந்த முகாம்ல காலை முதல் இரவு வரை அத்தனை ஆயிரம் பேர் ரத்த தானம் பண்ணியிருக்கான், குருதிய கொடையா கொடுத்திருக்கான். அதுதானே கட்சி? இல்ல திமுக கட்சியா, இல்ல காங்கிரஸ் கட்சியா, இல்ல பிஜேபி கட்சியா, இல்ல அதிமுக ஒரு கட்சியா? நான் என்ன கேட்கிறேன், எட்டு முறை ஒரு சட்டமன்ற தொகுதியில sengottaiyan அவர்கள் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அவர் அமைச்சராக மூன்று துறைகள் இருந்திருக்காரு. தகவல் தொழில்நுட்ப துறையில இருந்திருக்காரு, வேளாண் துறையில இருந்திருக்காரு, வனத்துறையில இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட sengottaiyanுடைய சொந்த தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம் இன்னைக்கு Tamil Natiனுடைய சிறந்த தொகுதியாக இருக்கா? இல்ல அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் தரமாக இருக்கிறதா? அரசு பள்ளிக்கூடங்கள் தரமாக இருக்கிறதா? கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள் தரமாக இருக்கிறதா? கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய கழிவறை தரமாக இருக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய சாலைகள் தரமாக இருக்கிறதா? அங்க எங்க அந்த கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில எந்த விதமான குற்ற செயல்களும் நடைபெறவில்லையா? அங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை மது விற்பனை ஆகுதா? கள்ளச்சந்தையில மது விற்பனை நடைபெறலையா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தங்களுடைய மேம்பாட்டில் மேலேறி வந்துட்டாங்களா? ஒண்ணுமே கிடையாது. இன்னமும் கோபிச்செட்டிப்பாளையம் ஒரு சாதாரண தொகுதியாக தான் இருக்கு. இதுல பெருமை, எட்டு முறை ஒரே தொகுதியில எம்எல்ஏங்க, மூன்று முறை அமைச்சருங்க. என்ன அமைச்சர்? அமைச்சராக இருந்து என்ன பண்ணிட்டாரு? நீங்கள் அதிமுகக்கும் ஒண்ணும் பண்ணல, அந்த தொகுதியினுடைய மக்களுக்கும் ஒண்ணும் பண்ணல. கேட்டா நான் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இருந்தவன், நான் எம்ஜிஆரை வெற்றி செய்ய வைத்தது போல, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வெற்றி செய்ய வைத்தது போல விஜயையும் வெற்றி செய்ய வைப்பேன். எவ்வளவு பெரிய கேவலம்! எம்ஜிஆரோடு உடனிருந்த ஒரு தலைவர், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவில் பயணித்தவர், அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய உடன் இருந்தவர், மூன்று முறை அமைச்சராக இருந்தவர், எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக ஒரே தொகுதியில் இருந்தவர், இவரு vijay கிட்ட போய் வணக்கம் துண்டு போடுங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம்.
sengottaiyanுக்கு தெரிந்த அரசியல் விஜய்க்கு தெரியுமா சொல்லுங்க? இதுல அந்த கட்சியில இருக்கிறவர்கள் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் சொல்றாரு, ஊழல் செய்யலாங்க, தப்பு இல்லைங்க, மக்களை கொன்றுதாங்க ஊழல் செய்யக்கூடாதுங்கிறாரு. அப்ப ஊழல் செய்யலாம் அப்படித்தானே? அப்ப ஊழலை நீங்க ஆதரிக்கிறீங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை ஊழலை ஆதரிக்கலாம். அப்ப அப்ப எதற்காக நீங்கள் கட்சி ஆரம்பித்தீர்கள்? உங்களுடைய கொள்கை என்ன? இல்ல கேட்டா வீட்டுக்கு ஒரு பைக்கு தருவோம், பைக்கு நீ தருவ, பெட்ரோல் யார் போடுவா சொல்லு? வீடு ஆளுக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்போம். ஏன்னா நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வருமானத்தையும் தன்னிறைவு அடைய செய்வோம், வறுமையை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், இயற்கை வளங்களை பாதுகாப்போம், ஆற்று மணல் அள்ளுவதை தடுப்போம், அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் நீரை தேக்கி வைப்போம், குடிநீரை. இப்ப vijay சொல்றாருல, வீட்டுக்கு ஒரு பைக்கு நான் கொடுப்பேன்னு சொல்றாருல, vijay ஒரே ஒரு முறை vijay வீட்டுக்கு ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் தண்ணி தூய்மையான குடிநீரை நான் கொடுப்பேன்னு vijay சொல்லுவாரா? தண்ணீரை கொடுக்க முடியுமா? இங்கு தண்ணீர் மாசுபட்டு போச்சு, குடிக்க தண்ணி இல்ல. சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல இப்போது வரைக்கும் குடிப்பதற்கு குடிநீர் இல்லாம அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. vijay இதை பத்தி பேசுவாரா? கச்சத்தீவை பத்தி பேசிட்டாராம், உடனே அவர் அங்க அந்த அதிபர் வந்துட்டாராம், ஐயோ அப்படியே பெரிய இவரு இவரு என்னடா அரசியல் பண்றீங்க நீங்க? என்ன அரசியல் பண்றீங்க? இதுல வேற இந்த தற்குறிகள் ஒரு அக்கா காணொலி போடுது, seeman அவர்கள் மக்களுக்கான அரசியலில் என்ன போராட்டம் செய்து விட்டார், seeman எந்த விதமான மக்கள் பிரச்சனைக்கும் போராடவில்லை, seeman வந்து ஒரு அரசியல்வாதி இல்லைன்னா ஒரு அக்கா, ஒரு தற்கூரி அக்கா காணொலி போடுது. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, அக்கா தற்கூரி அக்கா, உங்களை தற்கூரின்னு நாங்க ஏன் சொல்றோம்னாக்கா, உங்க மேல எங்களுக்கு வந்து எந்த விதமான கோபமும் இல்லை அக்கா, உங்கள் மீது எங்களுக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லை அக்கா, நீங்கள் அரசியலே தெரியாமல் சீமானை விமர்சனம் செய்றீங்களே அக்கா, தயவு செய்து seeman என்றால் யார், அவர் நாம் தமிழர் கட்சியை ஏன் உருவாக்கினார், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான எல்லா பிரச்சனைகளுக்கும் போராடி இருக்கு, எந்தெந்த பிரச்சனைகளுக்கு போராடி இருக்கு, இந்திய அரசியலே ஒரு அரசியல் கட்சி தலைவன் மீது இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள், அந்த வழக்குகள் எதுவும் கொள்ளையடித்ததோ ஊழல் செய்ததோ லஞ்சம் வாங்கியதோ மக்களை ஏமாற்றியதோ கிடையாது. இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக பேசியதால் அவர் மீது பதியப்பட்ட வழக்கு என்று முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். கூடங்குளம் அணுமின் நிலையமாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும், மீத்தேன் ஈத்தேனாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் seeman தாக்கா மக்களுக்காக போராடி இருக்காரு. அது ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, நெடுவாசல் போராட்டமாக இருந்தாலும் சரி, கதிராமங்கலம் போராட்டமாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் மலைகள் வெட்டப்படுகிற போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆறுகளில் மணல் அள்ளக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய Pepsi Coca Cola company Thamirabarani ஆற்றில் நீரை உறிஞ்சுகிறான் என்று போராடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட்டுக்காக போராடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்காக போராடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது போடப்பட்ட இந்த சிஏஏ என்ற வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடி இந்திய அரசியலே ஒருவன் தேச துரோக வழக்கு பதியப்பட்டது என்றால் அது seeman மீதுதான்.
அப்படிப்பட்ட ஒரு தலைவன் இருநூறு வழக்குகளை வாங்கி இன்னமும் போராடி கொண்டிருக்கான். உங்களை போல வழக்குன்னு சொன்னோன்னே ஓடி போய் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி பயந்துக்கிட்டு நாற்பது நாள் வீட்டில் இருந்துட்டு நாற்பத்தி ஓராவது நாள் வந்துக்கிட்டு ஆஹா நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் தான் மாற்று, நாங்கள் ரோட் ஷோ பண்ண போறோம், நாங்கள் தான் இந்த மக்களை வந்து காக்க போறோம்னு சொல்வதெல்லாம் தற்கூரித்தனத்தின் உச்சம். இப்போது கூட இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு பேச மாட்டேங்கிறான். ஜனநாயகன் படத்தினுடைய போஸ்டர் வந்துருச்சு, ஜனநாயகன் படத்தினுடைய ட்ரெய்லர் வந்துருச்சு, ஜனநாயகன் படம் எப்போது வெளியாகும்? நீங்கள் ஒன்றே ஒன்று கவனித்துக் கொள்ளுங்கள் மக்களே, இந்த ஜனநாயகம் திரைப்படம் வரும்போது இந்த கூத்தாடினுடைய ரசிகர்கள் என்னென்ன கூத்து கட்டி அடிக்கிறான்னு மட்டும் பாருங்க. ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய பாலைங்க ஒரு கட்டோட்டுக்கு ஊத்துறாங்க, கட்டோட்டுக்கு ஊத்துறான். அந்த பால் கிடைக்காம எவ்வளவு பேர் கஷ்டப்படுறான். அந்த பாலை கொண்டு போய் ஒரு நாலு பேருக்கு நீங்க கொடுத்தாலும் புண்ணியமா போகும். மண் சோறு சாப்பிட்றாங்க, எங்க தலைவருடைய படம் வெற்றி பெறணும்னு மண் சோறு சாப்பிட்றான். நாற்பத்தி ஒரு உயிர்கள் செத்து போச்சே, உன் தலைவன் மண் சோறு சாப்பிட்டானா? இல்ல உன் தலைவன் உனக்காக கதறி அழுதானா? நடிப்பு, எல்லாம் நடிப்பு. இதே அவர் சொல்றார், ஒரு பிரச்சனைனா நான் போயிடுவேன், நான் தங்கை அனிதாவினுடைய வீட்டுல போய் இருந்தேன்னு. தங்கை அனிதாவினுடைய இறப்பிற்கு அவர் வீட்டுக்கு போன vijay அவர்கள் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசல. அப்போது பேசியிருக்கணுமா இல்லையா? நீட் தேர்வினால் தான் என் தங்கை அனிதா இறந்தாள் அப்படின்னு வாய் திறந்து பேசணும்ல. மௌனமா இருக்கிறவன் ரொம்ப டேஞ்சர். அப்படிப்பட்ட டேஞ்சரான ஒரு பாய்சன் தான் vijay. ஸ்டாலினுக்கும் விஜய்க்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. ஸ்டாலின் துண்டு சீட்டை பார்த்து பேசுவார், vijay ஏ ஃபோர் சீட்டை பார்த்து பேசுவார். இவ்வளவுதான் வித்தியாசம். திமுகவுக்கும் தவெகவுக்கும் என்ன வித்தியாசம்? திமுக எல்லா ஊழலையும் பண்ணிடுவான், பண்ணிவிட்டு நாங்க தான் தமிழ்நாட்டை காக்க வந்தோமா. இவன் சினிமாவில் இருக்கும்போதே ஊழல் பண்ணிடுவான். தன்னுடைய ரசிகர்கள் நூறு ரூபாய் கொடுத்து பார்க்க வேண்டிய டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு விற்பான். வாய் திறந்து vijay பேச மாட்டார், பேச மாட்டார். ரோகிணி திரையரங்கு, ஒரு திரையரங்கு அடிச்சு நொறுக்குறாங்க. அப்போது கூட vijay வாய் திறந்து அப்படிலாம் செய்யாதீங்க, இது தவறான முன்னுதாரணம், இப்படிலாம் என்னுடைய ரசிகர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனா அஜித் அவர்களை பாருங்க, எவ்வளவு மேன்மையான ஒரு மனிதர், நல்ல மனிதர். அவருடைய ரசிகர்களை நல்வழிப்படுத்துறாரா இல்லையா? எந்த இடத்துல உன்னுடைய ரசிகர்களை நீ நல்வழிப்படுத்திருக்க? கேட்டா நாங்கள் vijay மக்கள் இயக்கமாக இருக்கும் போதே நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், பல ஊராட்சிகளை கைப்பற்றி விட்டோம், பல ஒன்றியங்களை கைப்பற்றி விட்டோம். நாய ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஜெயிச்சியா சொல்லு? ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஜெயிச்சியா? கேட்டா ஆது அர்ஜுனா சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கருப்பு சிவப்பு சைக்கிள்ல எங்கள் தலைவர் வந்தாரு, அதனாலதான் திமுக ஆட்சி அமைச்சதுன்னு. இதே தற்கொலை தான் சொல்லுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த ஓட்டுல பாதி ஓட்டு vijay ஓட்டு. vijay மைக்கு சின்னம், அப்ப வந்து கோட் படத்துல vijay வந்து மைக்கு எடுத்தாரு, அதை வச்சுதான் seeman ஓட்டு கேட்டாரு. அட நாய நாய, உனக்கு அரசியல்னா என்னன்னு முதல்ல தெரியுமா? முதல்ல சட்டமன்ற தொகுதிக்கும் பாராளுமன்ற தொகுதிக்கும் வித்தியாசம் தெரியுமா? ஒன்னும் தெரியாது. இதுல வேற சில தற்கொலைகள் பேசுது. எங்கள் vijay அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்க தகுதி இல்லை, இந்தியாவினுடைய பிரதமராக இருக்க தான் தகுதி இருக்கு அப்படின்னு பேசுது. இந்தியாவினுடைய பிரதமராக இருக்க தகுதி இருக்குன்னா தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளாவது vijay பேசுவாரா? காவிரி பிரச்சனை குறித்து, முல்லை பெரியார் குறித்து பேச மாட்டார், வாய் திறந்து பேச மாட்டார். கேரளாவில் தொடர்ச்சியாக கோழி கழிவுகளையும் மருத்துவ கழிவுகளையும் கொண்டு வந்து தமிழ் மண்ணில் கொட்டுறான், அதை பத்தி vijay பேசுவாரா? பேச மாட்டார். மலைகளை வெட்டுவதை பேசுவாரா? பேச மாட்டார். காவிரியில தண்ணி கொடுக்கல அதை பத்தி பேசுவாரா? பேச மாட்டார். மேகதாதுவை பத்தி பேசுவாரா? பேச மாட்டார். முல்லை பெரியார் பத்தி பேசுவாரா? பேச மாட்டார். ஏன் பேசுனா எங்க படம் ஓடாதுங்க, அப்ப அற்ப வசூலுக்காக, தன்னுடைய படம் வசூல் செய்வதற்காக, அற்ப சுயநலத்திற்காக இந்த அரசியலை vijay தவிர்க்கிறார். இதான் உண்மை. vijay ஒரு சரியான ஆண்மகனாக, ஒரு சரியான தலைவனாக, இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களை காக்க வந்த ஒரு அரசியல் தலைவனாக இருந்தால் தற்போது வாயை திறந்து கர்நாடகா மேகதாதுல அணை கட்ட போகுது, கர்நாடக அரசு மேகதாதுல அணை கட்ட போகுது, இது தவறுன்னு vijay பேச சொல்லுங்க. கேரளாவில் இருந்து கோழி கழிவுகளும் மருத்துவ கழிவுகளும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கொட்டுறான், இது தவறுன்னு vijay பேச சொல்லுங்க. முல்லை பெரியாரை பத்தி பேச சொல்லுங்க. கனிம வள கொள்ளை கன்னியாகுமரியில் நடைபெறுது, தொடர்ச்சியாக அது வெட்டிப்பட்டு கேரளாவுக்கு போகுது, vijay பேச சொல்லுங்க. பேசிடுவாரா? பேசுவாரா vijay? பேச மாட்டார். ஏன்? அவர் மக்களுக்கான தலைவன் அல்ல. சினிமாவில் ஒரு நடிகன், ஒரு இயக்குனர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வசனத்தையும், ஒரு சண்டை பயிற்சியாளர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சண்டை காட்சிகளையும், ஒரு நடன இயக்குனர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நடனத்தையும், ஒரு மேக்கப் மேன் போடக்கூடிய அந்த மேக்கப்பையும் வச்சுக்கிட்டு இவர் நான் சினிமாவில் ஹீரோ, பத்து பேர் அடிச்சு பறக்க விடுவேன், இருபது பேரை பறக்க விடுவேங்கிறது. அப்புறம் என்ன மைத்துக்கு உனக்கு ஒய் பிரிவு, இசட் பிரிவு பாதுகாப்பு? உன்னுடைய மாநிலம், உன்னுடைய மக்கள், உன்னை நேசிக்கக்கூடிய மக்கள் தானே. அவங்களே உன்னால போய் சந்திச்சு நேரில் போய் பார்த்து பேச முடியலன்னா நீ முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் என்னது பண்ணுவ? ஒன்றும் பண்ண போறதில்ல. ஏற்கனவே ஒன்று வந்து கழட்டி கழட்டி மாட்டிட்டு இருக்கு, இது ஆல்ரெடி கழட்டி கழட்டி மாட்டிட்டு இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு புரியும் என்ன சொல்ல வரேன்னு. அப்ப ஒன்றும் இங்க ஒரு மாற்றம் இல்லை. திமுகவும் ஒண்ணுதான், தவெகவும் ஒண்ணுதான். இது ரெண்டும் ஒரே விஷம் தான். விஷத்துக்கு விஷமே மருந்தாக இருக்க முடியாது. மருந்தாக இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியலை வெல்லும். அதை நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் உறுதிப்படுத்துவாங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.